சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த ஒன்றிய செயலாளர்கள் நகரச் செயலாளர்கள் மாவட்ட நிர்வாகிகள் பொய் செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர்களை முதல் கட்டமாக இருக்கு தொகுதி வாரியாக சந்தித்து கட்சி அமைப்பு தேர்தல் சம்பந்தமான உரையாடல்கள் எல்லாம் இருக்கு அதைத் தொடர்ந்து அடுத்த தேர்தலுக்கு தயாராவது கருத்து உறுப்பினர் சேர்க்கை இது பற்றி எல்லாம் இன்னும் சொல்ல போனா இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலுக்கான முதல் கட்டமாக பொங்கல் கழித்து எங்கள் பணிகளை அவர்களை சந்தித்து தேர்தல் பணிகள் பற்றி கலந்தாலோசிக்க தான் வச்சிருக்கோம்

புதிய கட்சிகள் வந்து கட்சிகள் பார்ப்போம் வருங்கிற நம்பிக்கை இருக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்க அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றணைய அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரின் விருப்பம் நீங்க சொன்ன மாதிரி நாடே எதிர்பார்க்கிற அது நடக்கும் என்று நம்புகிறேன் ஒரு சிலர் சுயநலவாதிகள் அதற்கு தடையாக இருக்கிறார்கள் தடைகள் எல்லாம் அம்மாவின் தொண்டர்கள் தகர்த்தறிவார்கள் நம்புறேன் அது எங்கள் தொண்டர்கள் தான் முடிவு செய்யணும் அம்மாவின் எல்லாம் ஓர் அணியில திரள ஒன்று அவருக்கு கேட்டது அதிமுக ஒன்றிணையமானேன் நான் முதல்ல ஆரம்பிக்கிறப்ப நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சொன்னேன் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையணும் ஓர் அணியில் திரளணுங்கிறது எல்லாருடைய விருப்பம் சமீபத்திய சுறுசுறுப்பான செயல்பாடு நடப்பார். அதுக்கு முன்னாடி சுறுசுறுப்பா இல்லையா அவரே. அவர் வந்து ஒரு பாணி இருக்கும் அது அவர் பணிலே சேரறார். அப்படிதான் அதை அத பாக்கணும். அது அவருடைய கருத்து அதுக்கு தான் பதில் சொல்லணும். திரு விஜய் தான் பதில் சொல்லணும் சென்னையில இருந்து ஈசிஆர்ல வந்து அவர்கள் மீது யாராக இருந்தாலும் அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கணும் என்னன்னு தெரியல என்ன அடிப்படையில் அவங்க விசாரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாம நான் எப்படி கருத்து சொல்ல முடியும் ஏன்னா ஒரு விசாரணைன்னு வர்றப்ப யாருடைய செல்போனையும் வாங்கி விசாரிக்கிற அது வந்து இயல்பு தானே

எந்தும் பண்ண மாட்டாங்க நான் நினைக்கிறது இது வந்து நான் காவல்துறைக்கு சப்போர்ட்டாவோ இல்லை பத்திரிகையாளர்களுக்கு சப்போர்ட்டாவோ பேசல நியூட்ரலாக பேசுகிறப்ப இது எதுனால காவல்துறை செய்திருக்காங்கிறது தெரிய வரும்ல இல்லை அவர் வந்து அரசியல் பேச எல்லாரும் சொல்றாங்க பட் ஒரு இந்தியாவின் குடிமகனா அவர் பேசுறது வந்து எல்லா எந்த சமுதாயத்தை சேர்ந்தவரும் எந்த மதத்தை சேர்ந்தவரும் இந்தியாவில தமிழ்நாட்டில் தலைமை பதவிக்கு வர முடியும் அதுதான் ஜனநாயக நாடு நாடுறது அவர் கோபத்தில் பேசுறாரோ அவர் மற்றவங்களை மதிக்காம பேசுறாரோன்னு நான் நீங்கள் இங்கே வந்திருந்தப்ப கேட்டப்பே நான் சொல்லியிருக்கேன் இப்போ பார்த்தா அவர் அடிப்படையே தவறா தெரியுது அவருடைய அடிப்படையே அதுவும் மாபெரும் விடுதலை இயக்கமான எல்டிடிய அந்த இயக்கம் வந்து உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் அன்றைக்கு இலங்கையில் வாழ்கிற தமிழர்கள் அவர்களும் அங்கே வாழ்கிற சிங்கர் அவர்களுக்கு சமமான அதே சுதந்திரமா இருக்கணும்ங்கிறதுக்காக பல்வேறு தலைவர்கள் போராடினாங்க அல்லது பிரபாகரன் குறிப்பிடத்தக்கவர் அதுக்கு தமிழ்நாட்டில் இருந்த எல்லோருமே ஆதரவாக இருந்தோம் தொண்ணூத்தி ஒன்னு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் மரணத்திற்கு பிறகு அதுல சில மாற்றங்கள் வந்தது இருந்தாலும் அந்த மாவீரர்களை அவங்க ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களாக தான் தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்போம் அது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட வேகமாகவும் அவங்க எடுத்த அந்த பாதை வன்முறை அந்த தீவிரவாதம் அப்படிங்கிற பாதையை நிறைய பேர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் அவர்கள் மாவீரர்கள் அந்த மாவீரர்களை தனது சுயநலத்துக்காக சுய லாபத்துக்காக பயன்படுத்தி வருட்டது ஏன்னா இப்ப நிறைய தொலைக்காட்சிகளில் அங்கே எல்டிடி சம்பந்தப்பட்டவர்கள் அதில் இருந்த அந்த போட்டோகிராஃபராக இருந்த ஒருவர் இன்னும் அங்கே போய் படப்பிடிப்பு நடத்தியவர்கள் எல்லாம் சொல்கிறப்ப அவங்க ஃபுல் ப்ரூஃபாக கொடுக்குறாங்க ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி அவங்க சொல்லலை திரு சீமான் அவர்கள் அங்கே வந்து ஒரு பேச்சாளராக அங்கு அழைக்கப்பட்டு அங்கே நடந்தவற்றை பார்த்துவிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற நோக்கத்துல அவர் வரவழைக்கப்பட்டிருக்காரு ஆனா அவர் அதை தனது பேலாபத்திற்காக ஏதோ பிரபாகரனே அவர் பயிற்சி கொடுத்ததா

அதனால திரு சீமான் அவர்கள் நான் பெரிய கொள்கை வீரரா பெரிய புரட்சியாளரா அவர் தன்னை காமித்துக் கொண்டதெல்லாம் ஒரு போலித்தனம் தான் அந்த ஈழத்து பத்திரிகையாளர் சொல்வது போல போட்டோகிராஃபர் சொல்வது போல தாங்கிறது வெளிப்படுது அது அவர்தான் அதெல்லாம் இல்லைன்னா பதில் சொல்லி வெளியில் வரணும் இன்னொன்று மற்றவர்களை தரம் குறைத்து பேசுவது தன்னை தன்னைத்தவட மற்றவர்கள்லாம் மட்டமானவர்கள் என்று பேசுவது அது மறைந்த தலைவர்களை பற்றி பேசுவது நமக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் மற்ற தலைவர்களை பற்றி மற்ற அரசியல் கட்சி இந்த தற்கால தலைவர்கள் நமக்கு முன்பு இருந்த தலைவர்கள் எல்லோரை பற்றியும் இன்னும் சொல்ல போனால் பெரியார் போன்று அனைவரும் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் சமூக நீதி போராளியை பற்றி இவரே கடந்த ஆண்டுகளில் எப்படியெல்லாம் புகழ்ந்து பேசியிருக்காரு தெரியும் இப்போ அப்படியே அதிலேருந்து மாறி பேசிட்டு அதை ஒரு குரூப் எடுத்துக்கிட்டு அவருக்கு ஆதரவா இன்றைக்கு ஏமாந்தவர்கள் வெளித்து கொள்ள வேண்டும் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் இவர் வந்து அவர் விட்ட வெளிப்பட்ட வெளிப்படுத்திய அந்த போட்டோக்களின் உண்மைத்தன்மை என்னங்கிறதே தெரிய வந்துட்டு துப்பாக்கி வச்சுட்டு போட்டோ எடுத்தது அதெல்லாம் அவர் வெளிப்படுத்தி இன்னமும் பிரபாகரன் இவருக்கு அரசியல் வாரிசு மாதிரி இவர் தன்னை காட்டி கொண்டிருத்தனால அதை கண்டு எத்தனையோ பேர் வந்து ஏமாந்துருக்கலாம் அவர்களெல்லாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அன்றைக்கையும் என்ன கேட்டாங்க அதை தான் நான் இன்றைக்கு சொல்றேன் ஏற்கனவே என்ன நடைமுறை அங்க இருந்துச்சோ அது இரண்டு மதங்களுக்கு இடையே அண்ணன் தம்பிகளாக வாழ்கின்ற தமிழ்நாட்டில் தேவையற்ற ஒரு பிரச்சனையை உருவாகாமல் அரசாங்கம் அதை கவனமாக கையாண்டு ஒரு சுமூகமான முடிவை அதை எடுக்கணும் அதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு சுப்ரீம் கோர்ட்லயா தெரியல சுப்ரீம் கோர்ட்ல இருக்க சுப்ரீம் கோர்ட்ல நீங்க போய் கொஸ்டின் பண்ண முடியாது எந்த கோர்ட்டையுமே தான் அவங்க எடுப்பாங்க ஏதோ அவசர வழக்குன்னா நீங்க போய் கோரிக்கை வச்சா முன்னாடி எடுப்போம் தீய சக்தி மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீழ்த்தி தமிழ்நாட்டில் மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற மக்களுக்கு நலன் பயக்கின்ற ஒரு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இலக்கம் வந்து

குறிப்பா அந்த கனிம விலை கொள்ளை அதை தடுக்கின்றவர்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கணும் சொல்கின்ற அத்தனை பேருமே இன்றைக்கு அவர்களுடைய உயிர் ஆபத்துக்குள்ளாவது நிறைய பேர் இன்றைக்கு கொலையே செய்யப்பட்டிருக்கிறார் இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது இதை வந்து அரசாங்கம் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காம இரும்புக்கரம் கொண்டு அதெல்லாம் தடுக்கணும் என்னங்க அதாவது மற்ற நம்ம மாதிரி எதிர்கட்சிகள் சொல்றது அரசியலுக்காக சொல்கிறோன்னு ஆளுங்கட்சி சொல்லி தவிர்த்திடலாம் பட் அவங்க கூட்டணியிலே இருக்கிற நண்பர் திருமாவளவன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே அதை கேட்கிறாங்க அதனால அவங்களுக்கு மடியில கன இல்லாத பட்சத்தில் சிபிஐன்குரிக்கு அனுமதித்து அந்த யார் இந்த குற்றத்தை செய்திருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நியாயமா இருக்கும் நீங்க கேட்கறத கரெக்டா கேட்கறீங்க பெண்களுக்கு சரியான கல்வி அது பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிட்டே போது இன்றைக்கு யாருடைய உயிருக்குமே பாதுகாப்பு இல்லை முதல்வர் குடும்பத்தை தவிர யாருக்கும் ஏன்னா இன்றைக்கு இந்த ஆட்சியில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாங்க ஆனால் வந்து இன்றைக்கு கூலிப்படைகள் தான் அதிகமாக போதை மருந்து பிற பட்டி தொட்டி எல்லாம் பரவி இருக்கு இதையெல்லாம் அவர்கள் சீரியஸாக எடுத்துட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல இந்த ஆட்சியாளர்கள் ஏன்னா தேர்தல் நேரத்தில் ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து வாங்கிடலான்னு நினைப்போம் கூட்டணி பல இருக்குங்கிற மமதிலையும் இருக்கிற மாதிரி தெரியுது இது இந்த முறை மக்கள் இங்க ஒரு காட்டாட்சி மாதிரி இருக்கு இங்க சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு போயிருக்கு இன்று ஒரு இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சியை தமிழ்நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது இதற்கு தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக இருபத்தி ஆறு சட்டமன்ற பொருத்த முடிவுகட்டுவார் வந்தான் பண்ணிட்டு இருக்காரு நடவடிக்கைகள் வந்து உண்மையாவே அவர் மாத்திக்கணும் மத்திய அரசாங்கத்தோட பிரதிநிதி அதனால மத்திய அரசாங்கம் இப்ப கூட மதுரைல ரிட்டாப்பட்டி போன்ற இடங்கள்ல மக்கள் விரும்பல அதை வந்து விட்ரா பண்றாங்க இதுபோன்று தமிழ்நாட்டில் மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கறப்ப இது மாதிரி கவர்னர் இது போன்ற செயல்பாடு அது வந்து அவர்களுக்கு தான் உருவாக்குது அதனால கவர்னர் செயல்பாட்டை அவர்கள் வந்து இது போன்ற தேவையில்லாத அரசியல்வாதிபாட்டின் செயல்பாடை மத்திய அரசு அவருக்கு அறிவுரை வழங்கணும் அவங்க வந்து இதே மாதிரிதான் ஆளுநர் வந்த ஒரு ஆளுநர் இது போல தேவையற்ற சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்வதை மத்திய அரசு தடுக்க வேண்டும் அவர் அதுல சரியா வரலன்னா அவர அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு அவரை விட்ரா பண்றதுக்கு அதையும் ஏன்னா அவங்க நலனில் அது செய்யணும் இந்திய இருக்கிற திமுக நிறைய நார்த் இந்தியன் இதுதான் உங்களுக்கு தெரியும் இல்ல இல்ல உங்களுக்கு திமுக பற்றி தெரியும் நம்பளுக்கு எல்லாம் ஹிந்தி படிக்கல ஆனால் அவங்க வீட்டு குழந்தைகளும் எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும் அதுமாதிரி அவங்க அட்வைஸ்லாம் அடுத்தவங்களுக்கு தான் நம்மளுக்கு தான் அவங்க வந்து கடவுள் கோயில் கிடையாது சமஸ்கிருதத்தை தாக்கி பேசுகிறது எல்லாம் ஆனால் அவங்க எல்லாத்தையும் பின்பற்றுவாங்க அவங்க வீட்டு பெண்கள்லாம் போய் அங்க பிரதட்சனை செய்கிறாங்க எல்லா கோயிலையும் போய் சாமி கும்பிட்றாங்க சமீபத்தில் கூட கேள்விப்பட்டேன் ஒரு சிலர் அவங்க அரசியலில் உள்ளவங்க திமுக குடும்ப மூத்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பிராமணர்களுக்கு எதிர்ப்பாக பேசுகிறதுனால ஏதோ பாவம் இருக்கு அதனால பிராமணர்களுக்கு கூப்பிட்டு அவங்க காலெல்லாம் எல்லாம் உளுந்து ஒரு தகவல் வந்துச்சு அது எந்த எந்தாலும் உண்மைன்னு தெரியல அதனால அவர்கள் எல்லாம் செய்வாங்க மஞ்ச தொட்டு போட்டார கருணாதி அதுல இருந்து தெரியல அவங்களுக்கு கருப்பு தொட்டு போட்டிருக்கதான் சொல்லிட்டோம் அதே மாதிரிதான் அலங்கட்சி மற்ற கட்சிகள்லாம் புறக்கணித்துக்கான காரணங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம் இந்த தேர்தல் ஒண்ணு தமிழ்நாட்டு தலையில நிர்ணயிக்கிற தேர்தல் கிடையாது இருபத்தி ஆறு தேர்தல் வேற இந்த சட்டமன்ற பொது தேர்தல் வேற இதுல ஆளுங்கட்சி அராஜகமாக தான் நடந்து கொள்கிறது தவறான முன்னுதாரணங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லதான் எல்லா கட்சிகளும் புறக்கணிச்சு அதுதான் செல்வ பிறந்த சொல்ற பெரிய ராஜதந்திரமா காங்கிரஸ் வந்து அதை வெட்டு கொடுத்துச்சின்னா இன்றைக்கி தமிழ்நாட்டு மீனவர்கள்லாம் இப்படி மீன்பிடிக்க செல்பவர்கள் அந்த கச்சத்தீவு நம்மோடு இருந்துச்சுன்னா இன்றைக்கி மீனவர்களுக்கு எந்த பிரச்சனையிலேயும் இன்னைக்கு சுடப்படுறாங்க கைது செய்ய டெய்லி ஒரு த ஹெட்டேக்கு மாதிரி அது நமது தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சனை நமக்கு இருக்குது பாமா அவங்களால அங்கே போய் மீன் பிடிக்கிறதே உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையெல்லாம் உருவாக்குது

அதான் தான் அன்னைக்கே இது வந்து மத்திய அரசு தான் அந்த திட்டத்தை மாநில அரசு வந்து கன்கரன்ஸோட கொண்டு வந்தாங்க இன்றைக்கு மக்கள் எதிர்ப்பு இருக்குன்னு தான் மத்திய அரசு அதை விட்ரா பண்ணிட்டாங்க ஆனா முதல்வர் வந்து அவங்களுக்கு தெரியுமா எப்படி அவங்க பழக்கமே அதான கண்ணதாசன் உங்க நமது காரக்குடி சேர்ந்த கண்ணதாசன் வனவாசத்தில் சொன்னதை நான் சொன்னேன் பேருங்க அண்ணா ஒரு மாநாடு நடத்தினப்பேநாட்டு மேடையில் மறைந்த திரு கருணாநிதி அவர்களுக்கு ஒரு மோதிரம் போட்டுருக்காரு கண்ணதாசன் அவர்கள் வந்து போய் என்னன்னா நாங்களும் கடுமையாக உழைச்சோம் அவருக்கு ஒன்றும் மோதிரம் போட்டிக்கலாம் இப்ப நீனு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தால் உனக்கு போட்டு விட்டுக்கோன்னு அண்ணா சொன்னாராம் மாதிரி அண்ணாமலை கழுத்தில் விட வேண்டிய மாலையை தட்டி போய் பறிச்சார் அண்ணாமலை அன்றைக்கு டெல்லியிலேருந்து நேராக நேரா இல விமானத்தில் வந்து இறங்கி நேராக மத்திய அமைச்சரோடு அங்கே போயிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அவர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக செஞ்சார் அவர் இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி திரு மாண்மிகே கிஷன் ரெட்டி அவர்களும் வந்துட்டு போனாங்க அது மக்களுக்கு அந்த திட்டம் வந்து ஏற்புடையது இல்லைன்னு அவங்க விட்ரா பண்ணிட்டாங்க அதனால இதுல தமிழ்நாட்டு அரசாங்கம் இதுல கிரெடிட் எடுக்கிறது ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை தான் அவங்க எப்ப எல்லாத்திலயும் ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி எதையும் ஓட்டிக்கிறாரு அதுல ஒருபடி மேல போய் முதலமைச்சர் இப்படி போய் ஒரு முதலமைச்சர் அவசர அவசரமா ஓடி போய் சால்வ மாலை வாங்கிற மாதிரி இதை பண்ணிருக்காருங்கிறது ரொம்ப கேலி கூத்தாதான் இருக்கு அவர் தான் இதெல்லாம் பார்த்தா டிராமாவில் வீரபாண்டிய கட்ட வேஷம் போட்ட மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்புறம் அதை வேற செயல்பட முடியாது போதுங்கிறது இல்லை எங்க கட்சி கடந்த தேர்தல்கள்லாம் எங்களால் நாங்கள் நினைத்த மாதிரி வெற்றி பெற முடியல அதனால திமுகவை வீழ்த்துவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலயே நாங்கள் வந்து எல்லாம் ஒன்னும் சேரணும் அப்படிங்கிற முயற்சிக்கு நான் ஒத்துழைச்சேன் இன்னும் நாங்க ஒன்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ இதே அம்மா எங்களை நினைச்சுக்கிறது இல்லை நாங்க வந்து எங்களுடைய நாங்கள் யாருன்னு எங்களுடைய உயரம் என்னன்னு தெரியும் அது தகுந்த மாதிரி நாங்க சார் எந்த சாரு எதுல சரியில்ல நானும் உங்க மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் Pada das sengge, yaitu sikad, das suku, kode nikad, das surau, wutatangga, dari daki panda, sim panda, sim panda, yaitu kaya